TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். chiyaan vikram அதிக ஹேட்டர்ஸ் இல்லாத ஒரு நடிகர். எப்படி அவர் வந்து இன்னும் யங்கா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்பவுமே வியந்து பார்ப்போம். அவருடைய அந்த ஒரு ஃபேஸ் ஆகட்டும், அவருடைய அந்த உடம்பு ஷேப் ஆகட்டும், ஃபிட்னஸ் முதற்கொண்டு இன்னுமே அவர் வந்து அந்த 20s 30ஸ்லேயே தான் வச்சிருக்காரே தவிர அவருக்கு இவ்வளோ வயசாச்சுன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. துருவ் விக்ரம் அவருக்கு இவ்வளோ பெரிய பையன் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி இப்பவுமே ஒரு வியப்போட பார்க்குறவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சியான் விக்ரமுடைய அடுத்த ப்ராஜெக்ட் 2025ல இது ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. HR pictures Riya Shibu இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்துடைய பேர் veera dheera sooran. HR pictures Riya Shibu இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. SU Arunkumar இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. SU அருண்குமாரோடைய முந்தைய படங்கள் இப்போ சேதுபதி ஆகட்டும், சித்தா ஆகட்டும், ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு டிரெக்டர். அவருடைய கான்டென்ட்லாம் வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த படத்துடைய டீசரெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது chiyaan vikram வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஜிவி பிரகாஷோடைய பிஜிஎம் படத்தை வந்து அப்படி தூக்கி நிப்பாட்டிரும் அப்படிங்கிறதுல வந்து டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குது, லைக் அவனை வந்து கொல்ல வரணும் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் இருக்குது. அதில் விக்ரம் அவர்கள் ஒரு மல்லிகை கடையில் லைக் ஒரு கஸ்டமருக்கு வந்து இதை எடுத்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி டைமில் விக்ரம் அவருடைய முகத்தை வந்து காமிக்கல, ஜஸ்ட் அவருடைய உடம்பை மட்டும் காட்டுறாங்க, ஒரு பனியன் போட்டிருக்காருங்கிற மாதிரி. டக்குன்னு அந்த ஒரு லைட் ஆன் பண்ணுறது, அவர் அந்த கன் எடுத்து ஷூட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் ஜிவி பிரகாஷோடைய அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படிங்கிறது அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு தனி உயிரை கொடுக்குது. அண்ட் இந்த படத்துடைய கேஸ்டிங் இப்போ விக்ரம் கூட துஷாரா விஜயன் இருக்காங்கங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. லைக் துஷாரா விஜயன் வந்து சியான் விக்ரமுக்கு ஒரு பேராக இருப்பாங்களா, இல்லை லைக் அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. நம்ம எல்லாருடைய எவர் கிரீன் ஃபேவரட் sjsurya இந்த படத்தில் இருக்காருங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. veera dheera sooran சாப்டர் 2 அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு டீசர் லுக்கில் சாப்டர் 1ன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தங்க வந்து தங்க குழந்தையோடைய கேஸ் கொடுக்க வர மாதிரியும் அந்த கம்ப்ளைண்ட் எழுதிட்டே இருக்கும்போது இவங்க தான் என்னை வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை காட்டுறாங்க. பார்த்தா அவனை அடிச்சுட்டு chiyaan vikram போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அப்படியே வருவார். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தோடனே போலீஸ்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அடிக்கிறான், யாரா அவன், கன் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது கன்னில் புல்லட் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்தாலும் பரவாயில்ல போகலான்னு சொன்னோடனே chiyaan vikram சொல்லுவார் போலீஸ் காதில் போய் லைக் நான் அவர் யார் அப்படிங்கிறத கன்வே பண்ணுற மாதிரியும், அந்த போலீஸ் வந்து அதை பார்த்து அப்படியே அண்ணாந்து இவரா அப்படிங்கிற மாதிரி. அந்த பாஷா படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொன்னோன்னே இந்த பேக்ரவுண்டில் வந்து போகும் இல்லையா, பாஷா பாஷாங்கிற மாதிரி. லைக் அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் அது. லைக் அவர் யாருங்கிறத சைலண்ட்டாக அந்த வாய்ஸை மியூட் பண்ணிட்டு அவர் காதில் சொல்கிறாரு. நான் சொன்ன உடனே அவர் அப்படியே ஷாக்காகி நிற்கிறார். ஸோ அப்படியே போகிறாரு.
போனோடனே அந்த மாதிரி டைட்டில் வருது, veera dheera sooran சொல்லிட்டு. இது பார்க்கும்போது ஸ்டோரி எந்த மாதிரியான ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னா, லைக் vikarm ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் மாதிரியோ இல்லை அவருக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. ஏன்னா கையில் வந்து ஒரு பச்சை குத்தி இருக்காரு ஒரு பேரை. மேபி அவருக்கு வேண்டிய ஒருத்தர் வந்து அந்த ரவுடிகளால் கொல்லப்பட்டுட்டாங்க இல்லை பாதிக்கப்பட்டாங்கிற மாதிரியோ அவங்கள பழி வாங்குறதுக்காக ஒரு மளிகை கடைக்காரராக வந்து ஒரு ஊரில் கடை போட்டிருக்கிற மாதிரியான ஒரு கதையாக தான் இருக்க போகுது. இல்லை இவரை தேடி அவங்கெல்லாம் மளிகை கடைக்காரராக இருக்காருங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வில்லங்களுக்கு லீக் ஆயிருச்சு. அவரை தேடி அவங்கெல்லாம் அந்த ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்து அவரை கொல்ல பார்க்குறாங்க. அவரை தன்னை பாதுகாக்கிறதுக்காக அந்த மளிகை கடையிலே கன்னை வச்சு உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி ப்ளாட்டாக தான் இருக்குங்கிறத இந்த டீசர் இதெல்லாம் பார்த்தாவே நமக்கு தெரியுது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, கையில் கன்று வச்சிருக்காரு, ஒரு மளிகை கடையில் வந்து அண்ணாச்சியாகவும் இருக்கிறாரு. அந்த ஒருத்தர் வந்து சோப்பு வாங்க வருவார். அந்த கன்னை டப்பு டப்பு டப்புன்னு சுட்டோடனே அந்த கஸ்டமர் பார்த்துட்டு என்னன்னா மல்லிகை கடைக்காரன் வந்து கன் எடுத்துட்டு போடுறான் அப்படின்ட்டு அண்ணாந்து பார்த்து நிற்பார். கன் எடுத்து சுட்டுட்டு கடையில் அப்படியே வச்சுட்டு, உங்களுக்கு என்ன வேணும்? ஆ சோப்பு தானே இந்தா அப்படின்ட்டு அந்த அது கேஷுவலாக கன் எடுத்து சொல்றாரு. அது சேம் டைம் மல்லிகை கடைக்கார அண்ணாச்சியாவும் எடுத்து அப்படியே கொடுத்துட்றாரு சோப்பை. ஸோ இது வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படியே அசால்ட்டாக தட்டி விட்டு போடுறது, நான் அப்படியும் இருப்பேன் இப்படியும் இருக்கிற மாதிரி அந்த ஒரு acting level to the peak அப்படின்னே சொல்லலாம். ஸோ veera dheera sooran இந்த படத்தோடைய ஹைப்புங்கிறது இதுலேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அவருடைய அந்த ஒரு ஆர்ம்ஸ் பைசப்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ இதில் வந்து chiyaan vikrama வேற ஒரு பரிமாணத்தில் நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறது அந்த கட்ஸ் பார்க்குறப்போ நமக்கு தெரியுது. இந்த படம் 2025 இந்த சம்மர் டைமில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கோப்ராக்கு அப்புறமா ஏகப்பட்ட ஒரு ஹைப்புக்கு அப்புறமா வெளிவந்த படம் தான் கோப்ரா. படத்தை டியூரேஷன் அப்படிங்கிறத தாண்டி படத்தோடைய கான்டென்ட்டுமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மக்கள்னால ஏற்றுக்க முடியல. ஸோ அந்த ஃபெயிலியர்லேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கம்பேக் எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் வந்த படம் தான் தங்கலான். மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு, விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி. ஸோ அதுக்கப்புறமா இந்த படம் விக்ரமுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சியான் விக்ரமுக்கு veera dheera sooran இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு TN360 channel சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நீங்கள் chiyaan vikram அவர்களுடைய ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த படத்தில் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க சியான் விக்ரம்கிட்ட, அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்டா சைனிங் ஆஃப் ஃப்ரம் விஜய் கார்த்திக்.